சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று தங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிலுவையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சட்டத்திருத்த மசோதா 2013 நிறைவேற்ற கோரி டெல்லி ஜந்தர் மந்தரில் நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் உள்பட 18 மாநிலங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். 2013 அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மசோதா மீது நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்த பின்பும் இன்னும் சட்டமாக நிறைவேற்றவில்லை எனவும் தெரிவித்தனர்.
கடந்த 3 ஆண்டுகளாக இந்த மசோதா கிடப்பில் கிடக்கிறது. ஐநா சபையினுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்திட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையான தடையற்ற சூழலை, சம வாய்ப்பை, முழு பங்கேற்பை உறுதிப்படுத்துவோம் என்று இந்திய அரசு ஒப்புதல் வழங்கியும், அதை முன்னிட்டு சட்டத்திருத்த மசோதா 2013 ராஜ்யசபாவில் அறிமுகப்படுத்தப்பட்டும் இன்று வரை சட்டமாக்கப்படாமல் அது கிடப்பில் கிடக்கிறது.
பார்வையற்றோர் ஆசிரியர் சங்கம் சார்பில் மதுரையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பார்வையற்ற ஆசிரியர் சங்க தலைவர் பாலாஜி, தேசிய அடையாள அட்டையை அனைத்து துறை பயன்பாடுகளுக்கும் ஏற்கத்தக்க வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஆசிரியர்களின் ஓய்வு பெறும் வயதை 60ஆக உயர்த்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் அரசு வேலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் 3% இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.
பார்வையற்ற ஆசிரியர் சங்கத்தின் கோரிக்கைகளான ஊர்திப்படி பெறுவதில் இடர்பாட்டினை களைதல், ஊர்திப்படியை உயர்த்துதல், ஓய்வு பெறும் வயதினை உயர்த்தி ஓய்வூதிய பலன்களை வழங்குதல், இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குதல், பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீட்டை உறுதி செய்தல் உள்ளிட்ட பணம் மற்றும் பணி சம்பந்தப்பட்ட 12 அம்ச கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தினோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு அமல்படுத்தாததை கண்டித்து தஞ்சையில் இன்று ரயில் மறியல் செய்ய முயன்ற மாற்றுத்திறனாளிகள் 36 பேர் கைது செய்யப்பட்டனர். தமிழக அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கியுள்ள 3% இடத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 19 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் விருதாச்சலம் பாலக்கரையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
3% அடிப்படை, இது 3% அடிப்படையில் வேலை கண்டிப்பாக வழங்குறோன்னு சொல்லி எங்களுக்கு இப்போ ஜியோவை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுவரை எந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் 3% அடிப்படையில் வேலை வாய்ப்பு வழங்கலை. அடுத்தது மாவட்டத்தோறும் மாற்றுத்திறனாளிக்கு பயிற்சி மையம் வழங்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை எந்த ஒரு மாவட்டத்திலும் மாற்றுத்திறனாளிக்கு பயிற்சி மையம் வழங்கப்படவில்லை.